ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி. ரிஷபராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கூட்டினால் வருவது ஒன்பதாம் எண்ணாகும். இந்த எண்ணுக்கு அதிபதி செவ்வாய் பகவான். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பகவான், சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் இந்த நான்கு கிரகங்களும் இடப்பெயர்ச்சி ஆகிறார்கள். எந்த ஒரு ராசிக்கும் இல்லாத தனி சிறப்பு இந்த ரிஷபராசிக்கு உண்டு. அதாவது தர்ம கர்மாதிபதியும் யோகாதிபதியும் ஆகி சனி பகவான் வருவது ஒரு தனி சிறப்பு. மே மாதம் வரை கர்மஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால், ஆயுள் ஸ்தானாதிபதி உங்கள் ராசியிலே இருப்பதால், குரு பகவான் உங்கள் ராசியிலே இருப்பதாலும் போக்குவரத்து வண்டி வாகன பயணங்களில் மிகவும் விழிப்புணர்வாக பயணம் செய்யுங்கள். இரண்டு சக்கர வாகனத்தில் செல்லும்போது ஹெல்மெட் கட்டாயம் போட்டுக்கொள்ளுங்கள். அதேபோல் மற்றவர்களுடன் காரிலோ எந்த வாகனத்தில் சென்றாலும் விழிப்புணர்வாக பயணங்களை செய்யுங்கள். முடிந்தளவு வண்டி வாகன பயணங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஏனென்றால் விபத்துகள் ஏற்படும் சூழ்நிலை உண்டு. ஏன் கர்மகாரியம் கூட செய்யும் அளவுக்கு சூழ்நிலைகள் ஏற்படும். இப்படி நெகட்டிவ் பலன்கள் சொல் எழுதுவது சொல்லுவது எனக்கு மிகவும் மன வருத்தமாக தான் இருக்கிறது. என்ன செய்ய, விதி வலியது, விதி வலியது தானே. மே மாதம் கடந்து விட்டால் போதும், கண்டங்களிலிருந்து தப்பித்து விடலாம்.
உடனிருந்து பல சொந்தங்கள் உறவினர்கள் பணத்திற்காக உறவாடி குடியெடுப்பார்கள். மிகவும் விழிப்புணர்வாக இருங்கள். சொந்த பந்தங்களை ஒருபோதும் நம்பாதீர்கள். மே மாதத்திற்கு பிறகு லாபஸ்தானத்துக்கு சனி பகவான் பயிற்சி ஆகி வருவதால் புதிய தொழில் தொடங்குவீர்கள். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியமும் நடக்கும். அரசு வேலையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வும் திடீர் இடமாற்றமும் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணத்தேவையும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற தேர் திருவிழா அன்று தயிர் சாதம் அன்னதானமாக பக்தர்களுக்கு வழங்கினால் மிகப்பெரிய செல்வ வளம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணத்தேவைகள், செல்வ வளம், பொருளாதாரம் உயர்வு பெற பழனிமலை முருகனுக்கு தங்கத்தேர் இழுத்து பருப்பு சாதம் தானம் கொடுத்தால் பொருளாதார வளர்ச்சி அடைவீர்கள். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காலபைரவரையும் காலபைரவரை செவ்வாய்க்கிழமை அன்று தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் உங்கள் காலத்தை காத்து நிற்பார். பணம், கௌரவம், அந்தஸ்து, புகழ் தானாக வந்து சேரும். அதேபோல ஊர் எல்லை தெய்வங்கள், அதாவது முனியப்பன், கருப்பனார், வீரன், மாடன், இப்படி காவல் தெய்வங்களை சனிக்கிழமையன்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் மறைமுக எதிரிகள் விலகுவார்கள். உங்களை காத்து நிற்பார், ரட்சிப்பார். யாரிடமும் குடும்ப விஷயத்தையும் தொழில் விஷயத்தையும் ரகசியத்தையும் வெளியே சொல்லாதீர்கள். அதேபோல இறந்த முன்னோர்களுக்கு கட்டாயம் திதி தர்ப்பணம் கொடுங்கள். முன்னோர்களின் நல்லாசி பெறுங்கள். அதேபோல குலதெய்வத்தையும் மாதம் ஒரு முறையாவது சென்று தீபமேற்றி வழிபடுங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆட்டுக்கறியை உணவாக உண்ணாதீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மீன் வகைகளை உணவாக உண்ணாதீர்கள். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கோழிகளை உணவாக உண்ணாதீர்கள்.
கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் கட்டாயம் மாட்டுக்கறியை உணவாக உண்ணாதீர்கள். அப்படி உணவாக உண்டால் வம்சமே அழிந்துவிடும். முடிந்த அளவு சைவ உணவுகளை கடைபிடியுங்கள். பல உயிர்ப்பலி பாவசாபங்கள் இருந்து விடுபட்டு புண்ணியத்தை தேடி வளர்த்து கொள்ளுங்கள். கர்மவினை கட்டாயம் தீரும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.